வணக்கம் மக்களே. நேற்றைக்கு இந்த பிரம்மகமலம் ராத்திரியே பூத்துறோன்னு சொல்லிட்டு சொன்ன நினச்சேன். உடனே தானே என்ன செய்தேன், ராத்திரி போய் நமக்கு அங்கே போய் பார்க்க முடியாது, காலையில் போகிறதுக்கு முன்னால் வாடிரும் அப்படின்னு நினச்சிட்டு மாடியிலேருந்து செடி தொட்டியோட தூக்கி கொண்டு வந்துட்டோம் பார்த்துருங்க. கொண்டு வந்து பார்த்தா விடிய காலம் ஒரு ஒரு மணி ஒன்றே கால் மணிக்கு எழும்பும்போது இங்கே விரிஞ்சு அழகாக நின்று உடனே தானே பார்த்து வீடியோ எடுத்தோம். இப்போ பார்த்தா மணி ஏழாக போது ஏழுக்கு ஏழு மணிக்கு முன்னாடியே பூ வந்து வாட தொடங்கியாச்சு பார்த்துடுங்க. இதப்போ ராத்திரி விரிஞ்சு காலையில் வாடிடும் போல இருக்குது பார்த்தியாளா. இன்னும் இதில் ரெண்டு மூணு மொட்டுகளெல்லாம் வரும் போல் இருக்குது. வர்றதுக்குள்ளே இதெல்லாம் இருக்குது. இன்னும் ஒன்று நிற்கி, இன்னும் ஒன்று, அண்ணா ஒன்று இல்லை தெளிலாக மொட்டான்னு தெரியலை பார்த்தீங்களா. இந்த பிரம்மகமலம் பூ இப்படி தான் இருக்குமா? நான் வீடியோவில் பார்த்த நேரம் நம்ம ட்ராகனில் உள்ள பூ மாதிரி இருந்து, ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, எப்படின்னு தெரியலை. இது இப்படி தான் இருக்குமா எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், எங்கள் வீட்லேயும் எனக்கு நான் ஆசைப்பட்டு வளர்த்து பிரம்மகமலத்தில் பூ வந்தாச்சு. பூ வந்து பூத்து அது வாடவும் போகுது. வணக்கம்.